Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக வந்து ஈஸியாக பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இதுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து அப்புறம் சர்க்கரை தேங்காய் இது இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இது என்னென்னு பார்த்திங்கன்னா சூயம்னு ஒரு ரெசிபி தான். இதுக்கு பார்த்திங்கன்னா
அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துடுங்க.
தண்ணி கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். தண்ணி கம்மியாக ஊற்றி அரைக்கும் போது தான் நல்லா வந்து அரைப்பட்டு வரும். அதனால தான் இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பவுலில் எடுத்துடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக தான் இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோசை மாவுலாம் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி பதத்தில் தான் நமக்கு வந்து வரணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு எல்லா மாவையும் வந்து இதில் வந்து எடுத்து ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து தோசை மாவு எவ்வளோ திக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வர அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இப்படி இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு உள்ளாடி வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் போட்டுவிடுங்க. தேங்காய் போட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை போட்டுட்டு நல்லா வந்து ஒரு லோ கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து அப்படியே வந்து நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கிட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிட்டு ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன பாலாக வந்து நம்ம வந்து ரவுண்டாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி பிடிங்க, அழகாக ரவுண்டாட்டு வரும். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து மாவும் ரெடியாக இருக்குது. அடுப்பில் வந்து எண்ணெயை பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நான் வந்து பற்ற வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து ஒரு பால் எடுத்து போட்டுட்டு லைட்டாக வந்து நம்ம வந்து முக்கி இதில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாமே பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து உள்ளேருந்து எல்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். ரொம்ப லோ ஃப்ளேமில் போடும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் எல்லாமே வெளியே வந்துடும். அதனால தான் இப்போ வந்து போட்டுட்டு லைட்டாக வந்து திருப்பி விட்டுடுங்க. திருப்பி விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து ரெண்டு சைடுமே நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ வந்து எல்லாமே நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளாடி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.